சலாமும் சத்திய தூதர் அருமை பெருமானார் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், உத்தம தாபீன்கள், உலக மக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அல்லாஹ்வுக்கு பயந்து நேர்மையான விஷயங்களை கூறுங்கள். அல்லாஹ் உங்கள் காரியங்களை உங்களுக்கு சீர்படுத்தி உங்கள் குற்றங்களை உங்களுக்கு மன்னிப்பானாக. எவர் ஒருவர் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக மகத்தான வெற்றி அடைந்து விட்டார் என்ற இறை கட்டளையை உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்தியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அழகான நல்வேளையில் படிப்பினை தரும் நல் உபதேசங்கள் என்னும் தலைப்பில் உங்களுடன் சில நிமிடம் பகிர்ந்து கொள்வதற்காக இங்கு வந்திருக்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அறிவுரைகள் எம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்தால், எம்முடைய வாழ்க்கையில் செயல்பாடாக அமைந்தால், எமக்கு மட்டுமல்ல எம்மை சுற்றியுள்ளவர்கள் வாழ்க்கையையும் இன்ஷா அல்லாஹ் இவை மேம்படுத்தும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலாவதாக நான் உணர்ந்து கொள்ள வேண்டும், நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், நான் ஏன் படைக்கப்பட்டேன், நான் ஏன் படைக்கப்பட்டேன், நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் வாழ்கிறேன், எதற்காக அல்லாஹ் நம்மை ஒரு அழகுள்ள படைப்பாக, சிந்தனையுள்ள படைப்பாக, எதுவும் செய்வதற்கு ஆற்றலுள்ள படைப்பாக ஏன் படைத்திருக்க வேண்டும்? நம் வாழ்வின் குறிக்கோள் என்ன? நம் வாழ்வின் லட்சியம் என்ன? எதை நோக்கி நம் பயணம் இருக்கிறது? எதற்காக வாழ்கிறோம்? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தெரிந்தால் நம்முடைய வாழ்க்கை இப்போது இருப்பது போல் வெற்று வாழ்க்கையாய் இறைவன் மீதும் மறுமை நாள் மீதும் சொர்க்கம் நரகம் எந்த ஒன்றின் மீதும் அக்கறை இல்லாமல் இருக்காது. கண்ணியமிக்கவர்களே, இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். அப்ப ஹசிபத்தும் அன்னமா ஹலக்கனாக்கும் அபசா. மனிதா, உம்மை நாம் வீணாக படைத்தோமா? ஒரு குறிக்கோள் இல்லையா? ஒரு லட்சியம் இல்லையா? அன்னக்கும் இலைனா லா துர்ஜாஊன், நீ மீண்டும் என்னிடத்தில் கொண்டு வரப்பட மாட்டாயா என்று அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கிறான். கண்ணியமிக்கவர்களே, முன்பொரு நாள் தாயின் வயிற்றில் எதுவும் அறியாத குழந்தையாக இருந்தோம். பின்பு இந்த மண்ணிலே பிறந்தோம். அதன் பின்பு வளர்ந்தோம், பள்ளிக்கூடம் சென்றோம், கல்லூரி செல்கிறோம், அதன் பின்பு ஒரு நிறுவனத்தில் வேலை செல்கிறோம், அதன் பின்பு திருமணம், அதன் பின்பு குழந்தை, அதன் பின்பு ஒரு வீட்டை வாங்குவோம், அந்த வீட்டிலும் குடும்பத்தோடு வசிப்போம். அதற்கு பிறகு காலம் மாறும், நமக்கு வயதாகும், நமது பிள்ளைகள் வேலைக்கு போவார்கள், நமது வாழ்க்கை இறுதி எல்லைக்கு வரும், நோய் படுக்கையில் நாம் இருப்போம்.
நம்மை சுற்றி யாருக்காக வாழ்ந்தோமோ, எந்த குடும்பத்திற்காக செல்வத்தை சேர்த்தோமோ, எந்த உறவை சந்தோஷப்படுத்துவதற்காக போராடினோமோ, அந்த உறவோ செல்வமோ யாரும் எதுவும் நம்முடைய நோய்ப்படுக்கையில் நமக்கு உதவிட வர மாட்டார்கள். நம் பெற்ற பிள்ளை வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பான். நம்மோடு வாழ்ந்த மனைவி அவளும் நோயால் விழுந்து கிடப்பாள். நம் பெற்றோர்கள் மரணித்திருப்பார்கள். அப்போதுதான் தன் வாழ்வை அவன் திரும்பி பார்ப்பான். அப்போது உணர்வான், இது வல்ல என் வாழ்க்கை நோக்கம் என்று. எந்த செல்வத்தை சம்பாதிப்பதற்காக நான் வாழ்ந்தேனோ அந்த செல்வம் எல்லாம் இப்போது என் அருகில் இல்லையே. எந்த உறவுகளை சந்தோஷப்படுத்துவதற்காக போராடினேனோ அந்த உறவுகள் எல்லாம் இப்போது என் அருகில் இல்லையே என்று மனிதன் உணரத் தொடங்குவான். காலம் கடந்து உணர்ந்து என்ன பயன்? காலம் கடந்து உணர்ந்து என்ன பயன்? கண்ணியமிக்க இஸ்லாமிய இளைய சொந்தங்களே, இன்றைக்கு நம் ஒவ்வொருவரின் கனவும் லட்சியமும் என்ன? எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு ஆப்பிள் மொபைல் வாங்கிவிட வேண்டும், ஒரு ஆப்பிள் I watch வாங்கிவிட வேண்டும். இதுதான் நம்மில் பெரும்பாலானோரின் கனவாகவும் லட்சியமாகவும் இருக்கிறது. ஆனால் இந்த ஆப்பிள் நிறுவனத்தை கட்டிய அந்த முதலாளி ஸ்டீவ் ஜாப்ஸ் அவரின் கடைசி நிமிடம் எவ்வாறு இருந்தது என்று தெரியுமா? இதோ அவரே சொல்கிறார். நான் அணிந்திருக்கும் இந்த ஆப்பிள் வாட்ச் இதுவும் ஒரே மணியை தான் காட்டும். சைனாவில் தயாரிக்கக்கூடிய விலை குறைவான கடிகாரம் அதுவும் ஒரே மணியை தான் காட்டும். ஆப்பிள் வாட்ச் மட்டும் சொர்க்கத்தின் நிறத்தை காட்டும். நான் உடுத்திருக்கக்கூடிய இந்த விலை உயர்ந்த ஆடை இதுவும் என் உடல் மானத்தை மறைக்கும். ஒரு ஏழை பாட்டாளி உடுத்திருக்கக்கூடிய விலை குறைவான ஆடை அதுவும் அவன் உடல் மானத்தை மறைக்கும். இருந்தாலும் இருந்தாலும் இந்த உலகத்திற்காக புதிது புதிதாக உருவாக்க என் வாழ்நாள் முழுவதும் ஓடி ஓடி அலைந்தேன். ஆப்பிள் என்ற மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கினேன். ஆனால் இப்போது நான் நோய்வாய்ப்பட்டு கிடக்கையில் நான் உருவாக்கிய நிறுவனம் என் கையில் இல்லை. என் ஆணைக்கு கட்டுப்பட்டு வேலை பார்த்த வேலையாட்கள் என் கையில் இல்லை என்றார்கள். கண்ணியமிக்க என் இஸ்லாமிய சொந்தங்களே, இப்படித்தான் நம் ஒவ்வொருவரின் குறிக்கோளும் இந்த உலக வாழ்க்கையின் அடிப்படையை வைத்திருக்கிறது. இன்றைய இளைஞர்களிடம் உமது லட்சியம் என்னவென்று போய் கேட்டால் நம்மில் பெரும்பாலானோரின் பதில், ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணுங்க, ஒரு டப்மாஸ் போடணும், ஒரு ஷார்ட் பிலிம் தயாரிக்கணும், அது மூலமா இந்த உலகமே என்னை பாராட்டணும். இதுதான் நம்மில் பெரும்பாலானோரின் பதிலாக இருக்கிறது. என் அன்பு சகோதரர்களே, இதுதான் நமது குறிக்கோளா? இதுதான் நமது லட்சியமா? இந்த பாராட்டுக்களும் கைத்தட்டுகளும் நாளை நம் மன்னரில் வந்து நமக்கு வாதாடுமா? கண்ணி மிக்கவர்களே, இப்போது நீங்கள் கேட்கலாம், நாங்கள் விளையாடக்கூடாதா? நாங்கள் சம்பாதிக்க கூடாதா? இன்னும் ஏன் இவ்வுலக வாழ்க்கையில் எவ்வித சந்தோஷங்களிலும் கலந்து கொள்ளக்கூடாதா என்று. நிச்சயமாக இல்லை என் அன்பு சகோதரர்களே. இந்த மார்க்கம் ஒருபோதும் இந்த உலக வாழ்க்கையின் அடிப்படையில் இருந்து நம்மை தனித்திருக்க சொல்லவில்லை. நீ எதை வேண்டுமானாலும் செய், நீ இந்த உலக வாழ்வில் எதில் வேண்டுமானாலும் கவனம் செலுத்து. ஆனால் ஆனால் நீ பார்க்க வேண்டிய பார்வை அதில் படைத்து என் ரப்பின் அனுமதி இருக்கிறதா, அதில் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டல் இருக்கிறதா என்பது மட்டும்தான். நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீர்களா? தாராளமாக படியுங்கள், தவறில்லை. விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்கிறீர்களா? தாராளமாக கலந்து கொள்ளுங்கள், அதில் முறை முதலிடம் பெற முயற்சி செய்யுங்கள், தவறில்லை. ஏனென்றால் நம் உயிரிலும் மேலான முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், قال رسول صلى الله عليه وسلم المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف وفي كل خير. ஒரு பலமான மோமின் பலகீனமான மோமினை விட அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவனாவான் என்றார்கள். அது எனவே நம் எந்த ஒன்றிலும் பலகீனமாக இருக்கக்கூடாது, எல்லாவற்றிலும் நம் முதலிடத்தில் தான் இருக்க வேண்டும். ஆனால் இந்த ஒன்றிலும் என் உயிரின் மேலான என் சகோதரர்களே, நம் உயிரிலும் மேலான இந்த சத்திய மார்க்கத்தின் வரையறையை விட்டு வெளியே வந்து விடக்கூடாது என்பதில் கவனத்தோடு இருக்க வேண்டும் சகோதரர்களே. இந்த உலகத்தில் தோன்றிய மார்க்கங்களிலே இந்த சத்திய இஸ்லாம் மார்க்கம் மட்டுமே குடும்ப வாழ்க்கையை ஆன்மீகத்தோடு இணைத்து பேசுகிறது. நீங்க திருமணம் செய்யணுமா? தாராளமாக செய்யுங்கள், தவறில்லை. ஆனால் அப்படி திருமணம் செய்யும் போது இனம், குலம், கோத்திரம் பார்க்காதீர்கள். ஒரு மார்க்கப்பட்டுள்ள வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுங்கள். அப்படி தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் தான் இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மன நிறைவையும் தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பிள்ளைகள் பெற்றுக் கொள்கிறீர்களா? தாராளமாக பெற்றுக் கொள்ளுங்கள், தவறில்லை. ஆனால் அவர்களை மார்க்க வரம்புகள் அறிந்து மார்க்கப்பட்டுள்ள பிள்ளைகளாக வளருங்கள். ஒரு மார்க்கப்பட்டுள்ள பிள்ளை ஒருபோதும் தன் பெற்றோர்களை வேலையால் அமர்த்தி வேலை செய்ய செல்ல மாட்டான். ஒரு மார்க்கப்பட்டுள்ள பிள்ளை சில லட்சங்களை எறிந்து தன் பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் சேர்க்க மாட்டான். ஒரு மார்க்கப்பட்டுள்ள பிள்ளை என்ன செய்வான் என்று தெரியுமா? ஒரு மார்க்கப்பட்டுள்ள பிள்ளை அவனே உங்களுக்கு உடம்பு இயலாத நிலையில் இருக்கும் போது அவனே அருகில் இருந்து கவனிப்பான், அவனே உங்கள் மனஞ்சலங்களை சுத்தம் செய்வான். நீங்கள் இவ்வுலக வாழ்க்கையை விட்டு மீளும் போது நாம் அடுத்தும் உள்ள வாழ்க்கையை தான் வாழ்ந்து செல்கின்றோம் என்ற மன நிறைவை உங்களுக்கு தருவான். மாறாக உங்கள் மண்ணறையில் நின்று ஒரு செல்ஃபி எடுத்து ஃபேஸ்புக்கிலும் இன்ஸ்டாகிராமிலும் போட்டு ஒரு லைக்குக்காக ஒரு ஷேருக்காகவும் ஏவ மாட்டான். கடைசியாக நீங்க உலக வாழ்க்கையை விட்டு மீண்டிருந்தாலும் தன் ரப்பிடம் ரப்பி ரஹமுமா கமா ரப்பயானி ஷஹீரா, ரப்பி ரஹமுமா கமா ரப்பயானி ஷஹீரா என்று பிரார்த்தித்துக் கொண்டிருப்பான். எனவே தான் என் அன்பு சகோதரர்களே, நம் பிள்ளைகளா இருந்தாலும் நம் வாழ்க்கை துணையா இருந்தாலும் ஏன் நம் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய செல்வமா இருந்தாலும் அதை மார்க்க வரம்புகள் அறிந்து பராமரித்தோமானால் இம்மையிலும் மறுமையிலும் சந்தோஷத்தை தர சந்தோஷத்தையும் மன நிறைவும் தரக்கூடியதாக இருக்கும் என்பதை உங்களுக்கும் எனக்கும் கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாகிர் தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வரக்கூடிய மாணவர்கள்.